வணக்கம். MAKKAL THEERPU செய்திகள் வாசிப்பது உங்கள் லலிதா ரவி. கோவையில் களை கட்டிய விநாயகர் சதுர்த்தி விழா. கோவை மாவட்டம் கோவை புளியகுளம் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு முந்தி விநாயகர் திருக்கோவில் மாபெரும் விநாயகர் சதுர்த்தி விழா பெரும் விமரிசையாக நடைபெற்றது. இந்த அருள்மிகு முந்தி விநாயகரின் சிறப்பு என்னவென்றால், பத்தொன்பது அடி பத்தங்குல உயரமும் கொண்ட ஒரே கல்லில் செதுக்கப்பட்ட முந்தி விநாயகரின் மொத்த எடை நூற்று தொண்ணூறு டன் எடை கொண்ட அருள்மிகு முந்தி விநாயகர் ஆசிய கண்டத்திலேயே மிகப்பெரிய விநாயகர் என்ற பெயரையும் புகழையும் பெற்றவராவார். நூற்று தொண்ணூறு டன் எடை என்றால் ஒரு லட்சத்து தொண்ணூறாயிரம் கிலோ ஆகும். ஒரு லட்சத்து தொண்ணூறாயிரம் கிலோ எடை கொண்ட அருள்மிகு முந்தி விநாயகருக்கு சதுர்த்தி விழாவில் சதுர்த்திக்கு முந்தைய தினம் மகா கணபதி ஹோமம் நடைபெற்று அதிகாலை மூன்று முப்பது மணி அளவில் இரண்டாம் கால வேள்வி நடைபெற்றது. அப்போது விநாயகர் பெருமானுக்கு பதினோரு வகையான வாசனை திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு அதனைத் தொடர்ந்து சந்தன காப்பு அலங்காரமும் நான்கு டன் மலர்களால் விநாயகர் பெருமானுக்கு அலங்காரம் செய்யப்பட்டு மலர் கிரீடம் அமைத்து அருள்மிகு முந்தி விநாயகருக்கு மகா தீபாராதனை செய்யப்பட்டது. அப்போது திரளான பக்தர்கள் அருள்மிகு முந்தி விநாயகர் பெருமானை நேரில் கண்டு தரிசனம் செய்து ஆசியும் அருளும் பெற்றனர். அதிகாலை மூன்று முப்பது மணி அளவில் இரண்டாம் கால வேள்வி பூஜையுடன் துவங்கப்பட்ட சதுர்த்தி விழாவில் நேரம் செல்ல செல்ல பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் பல்வேறு ஊர்களில் இருந்தும் கடல் அலையை போல் ஆண் பெண் பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று காத்திருந்து அருள்மிகு முந்தி விநாயகரை தரிசனம் செய்தனர். அப்போது புதுமண தம்பதிகள் மற்றும் கை குழந்தைகளுடன் வந்திருந்த தாய்மார்கள் கூட்ட நெரிசலை கூட பெரிதாக நினைக்காமல் டி ஒன் ராமநாதபுரம் காவல்துறையின் வேண்டுகோளின்படி வரிசை வரிசையாக வந்து விநாயகர் பெருமானை தரிசித்து சென்றனர். மேலும் கோவை மாவட்டம் சிங்காநல்லூர் சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ கே ஆர் ஜே என்று பொதுமக்களால் செல்லமாக அழைக்கப்படும் கே ஆர் ஜெயராம் அருள்மிகு விநாயகர் பெருமானை தரிசனம் செய்துவிட்டு அனைத்து பக்தர்களுக்கும் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்களை கூறி MAKKAL THEERPU செய்தி சேனலுக்கு சிறப்பு பேட்டி அளித்தார். மேலும் எந்த வருடமும் இல்லாத அளவிற்கு இந்த ஆண்டு பக்தர்கள் கூட்டம் சற்று அதிகமாகவே இருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த அளவிற்கு பக்தர்கள் கூட்டம் கூட்டமாகவும் குடும்பம் குடும்பமாகவும் வந்து அருள்மிகு முந்தி விநாயகரை தரிசனம் செய்து ஆசியும் அருளும் பெற்று சென்றதை MAKKAL THEERPU செய்திகளுக்காக எக்ஸ்க்ளூசிவ் ஒளிப்பதிவு செய்யப்பட்டது. அப்போது அலை அலையாக வந்த பக்த கோடி பெருமக்கள் விநாயகர் பெருமானை நேரில் கண்டு ரசித்து மனமுருக வேண்டி தரிசனம் செய்துவிட்டு வெளியே வந்த சில பக்தர்கள் MAKKAL THEERPU செய்தி சேனலுக்கு பிரத்யேகமாக பேட்டியளித்தனர். MAKKAL THEERPU செய்திகளுக்காக எக்ஸ்க்ளூசிவ் ஒளிப்பதிவுடன் செய்தி ஆசிரியர் அதிரடி காளிதாஸ்.
விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு இன்றைய தினம் கோவையினுடைய மையப்பகுதியில் எழுந்தருளி அருள்பாவித்து வருகின்ற புளியகுளம் முந்தி விநாயகர் திருக்கோயிலிலே இன்று அதிகாலை முதல் அலங்கார பூஜைகள் நடைபெற்று தொடர்ந்து அன்னதான நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. இங்கே இன்றைக்கு கோவையினுடைய மத்திய பகுதியிலே எழுந்தருளி அருள்பாவித்து வருகின்ற புளியகுளம் அருள்மிகு முந்தி விநாயகர் திருக்கோயிலே பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் காலை முதல் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு சாமி தரிசனம் செய்து வருகிறார்கள். அவர்களுக்கெல்லாம் இந்த முந்தி விநாயகனுடைய அருள் பெற்று நோய் நொடி புகழ் சந்தானம் அனைத்து செல்வங்களும் பெற்று இன்புற்று வாழ இந்த நேரத்திலே புளிய விநாயகரை வேண்டி அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
என் பேர் ஜெகதீஷ். நான் சரவணம்பட்டியிலேருந்து வரேன். இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி முன்னிட்டு நம்ம பெரிய விநாயகர் பார்க்கலான்னு வந்தேன், முந்தி விநாயகர் பார்க்கலான்னு வந்தேன். நான் சின்ன வயசுலேருந்தே இந்த கோயில் வந்துட்டு இருக்கேன். ஒரு வருஷம் தவறாமல் வந்துட்டு இருக்கேன். அஹ் இந்த வருஷம் பிரம்மாண்டமாக, வருஷம் வருஷம் பிரம்மாண்டோட இந்த வருஷம் ரொம்ப பிரம்மாண்டமாக விநாயகருக்கு அலங்காரம், அபிஷேகம் எல்லாம் நல்லா இருக்கு. இந்த விநாயகர் சதுர்த்தி முன்னிட்டு வர பக்தர்கள் எல்லாருமே நல்ல ஆரோக்கியம், ஐஸ்வர்யம் எல்லாம் பெற்று வாழணும்னு நான் இறைவன்கிட்ட வேண்டும், விநாயகர் பெருமான்கிட்ட வேண்டிக்கிறேன். ஆ நான் வந்து இப்போ ஐடியில் வேலை செஞ்சுட்டு இருக்கேன்.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
எப்பவுமே விநாயகர் சதுர்த்திக்கு எப்பவுமே வந்து விநாயகர் பார்த்துட்டு போயிடுவேன்.
என் பெயர் க கதிர்வேலு. நான் கணபதியிலேருந்து வந்துட்டுருக்கேன். நாங்கள் பல வருஷமாக வந்து வ- விநாயகர் சதுர்த்தி வந்து கலந்துக்குவோம். ஆனால் இந்த வருஷம் நல்ல கூட்டம் அதிகம் ஜாஸ்தி இருக்குது. விநாயகருடைய அருள் எல்லாத்துக்கும் கிடைக்கணும். ஒரு நாங்கள் இடைய இடையிலையும் வந்து சாமி கும்பிட்டு போயிட்டு இருப்போம். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு தவறாமல் வந்துடுவோம். விநாயகருடைய அருள் எல்லாத்துக்கும் கிடைக்க அருள் பாவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கிறேன்.
வ- வணக்கங்க. நான் திருமூர்த்திங்க என் பேர். என்னோட பூர்வீகம் வந்து சேலம் மாவட்டம் சங்ககிரி. நான் கோயம்புத்தூர் வந்து செட்டில் ஆகி பதிமூணு வருஷம் ஆச்சு. வந்ததுலேருந்து வருஷம் வருஷம் இந்த கோயிலில் தரிசித்து வந்து தரிசிக்கிறதுக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இந்த கோயிலோட பிரம்மாண்டத்தை வந்து நான் பெருசாக சொல்லுங்கிறது இல்லைங்க, யாருக்கும் தெரியாமல் இல்லை. ஆசியாவிலேயே ஒரு பெரிய சிலை இருக்கிற கோவிலுங்க இந்த இடம். இந்த இடத்தினோட விசேஷம், இந்த இடத்துக்கு வந்துட்டு போனாலே எல்லாத்துக்குமே வந்து சொல்லியிருக்காங்க ஒரு திருப்பங்கள் தர மாதிரி இருந்தது. என் வாழ்க்கையில் நிறைய திருப்பங்கள் இந்த கோயிலுக்கு வந்தது நடந்திருக்கு. ரொம்ப அபூர்வமான கோயிலுங்க. இன்னைக்கு கோயில் சாமியை வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப சிறப்பாக இருந்ததுங்க. சாமியோட அலங்காரத்திலிருந்து எல்லாமே அருமையாக இருந்ததுங்க. நிர்வாகத்திலிருந்தும் பார்த்தீங்கன்னா எல்லாம் சிறப்பாக நிர்வகிச்சுட்டு இருக்காங்க. எல்லாம் மக்கள் எல்லாம் முறையாக வந்து நல்லா சாமியோட தரிசனம் பண்ணி ஆசீர்வாதம் பெற்றுட்டு சிறுவரும் சிறப்புமால வேண்டிக் கொள்கிறேன். நன்றி.
நாங்கள் பெருநாயக்கம்பாளையத்துலேருந்து இந்த விநாயகர் தரிசிக்கிறதுக்கு வந்திருக்கோம். இந்த விநாயகர் ஆசியாவிலே பெரிய விநாயகர். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு இந்த விநாயகருடைய தரிசனம் கிடைச்சது எங்களுக்கு எல்லாம் சந்தோஷம். பக்தர்கள் அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள்.
என் பேர் மணிமேகலை. நான் சிங்காநல்லூர்லேருந்து வரேன். இங்கே வந்து பிள்ளையார் கோயில் வந்து இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி. இது வந்து ஆசிய கண்டத்துல இதுதான் பெரிய விநாயகர். விநாயகர்லாம் நல்லா ஜோடிச்சு வச்சிருக்காங்க. அஹ் வந்து ஆசீர்வாதம் வந்து வாங்கிட்டு போகலான்னு தான் வந்திருக்கோம். நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்திருக்கோம் சேர்ந்து. எனக்கு பிடிச்சிருந்துச்சு, விநாயகரையும் பிடிச்சிருந்துச்சு, மனசு நிம்மதியா இருக்கு.
நாங்கள் கோயம்புத்தூர்லேருந்து வரோங்க. இங்கே விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு நம்ம புளியகுளம் வரலாற்று சிறப்புமிக்க விநாயகரை வந்து நாங்கள் தரிசிச்சுட்டு போகலான்னு வந்திருக்கிறோம். என் பேர் நாகராஜ், இவங்க பேர் கீதா. இந்த போன வருஷத்தோட இந்த வருஷம் கூட்டம் ஜாஸ்தியாக இருக்குது. ஒரு ரெண்டு மணி நேரம் ஆச்சு சாமி பார்க்கறதுக்கு. மற்றபடிக்கு சிறப்பான தரிசனம் நடந்தது, நல்லபடியே இருந்தது. விநாயகர் அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். அலங்காரம் சந்தன காப்பு அலங்காரம் பண்ணியிருந்தாங்க, நல்லபடியாக இருந்தது. நல்லா சிறப்பாக பண்ணுறாங்க. போன வருஷத்தை விட இந்த வருஷம் நல்லா சிறப்பாக தரிசிட்டோம். எல்லாத்துக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்து.
என் பேர் மோகன்குமார். நான் கோயம்புத்தூர்லேருந்து வரேன். இப்போ இவங்க பேர் அகிலா தேவி. எங்கள் பொண்ணுங்க ரெண்டு பேர் சன்விகா, தன்ஷிகா. நாங்கள் முதல் முறையாக இங்கே வரோம் புளியகுளம் விநாயகர் கோயிலுக்கு. இது ரொம்ப பிரசித்தி பெற்ற விநாயகர்னு எங்களுக்கு சொன்னாங்க. அலங்காரம் ரொம்ப நல்லா இருந்தது. நாங்கள் நல்லா கும்பிட்டோம், நல்லா இருந்ததுங்க.
ரொம்ப சந்தோஷம். திவ்யமான தரிசனம், ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. நல்ல திருப்தியான சாமி தரிசனம்.
ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு டைம் வரோம். மற்ற டைம்ஸ் வந்து ரோட்டில் வந்து அப்படியே நாங்கள் கார்லேயோ இல்லை பைக்லேயோ போனால் வந்து அப்படியே வருவோம். ஆனால் வந்து இன்னைக்கு ஃபஸ்ட்டு டைம் கண்ணு முன்னாடி பார்த்துக்கிறோம். ரொம்ப ஜாலியாக இருக்குது. ஃபஸ்ட்டு டைம் இது ரொம்ப ஜாலியாக இருந்தது.
நான் டாக்டர் செல்வப்பிரியாங்க. புலிகுளம் விநாயகர் கோயிலேருந்து இருக்கோம். ஆஹ் காலையிலேருந்து நல்லா திருப்பூச்சை நல்லா நடந்துட்டு இருக்கு. இங்கே அலங்காரம் பார்த்தோம், ரொம்ப திருப்திகரமாக இருக்கு. ஆஹ் விநாயகரை வர்ணிக்கிறதுக்கு அளவே இல்லை. ரொம்ப அல நான் ரொம்ப அழ அலங்காரம்லாம் அழ அளவாக பண்ணியிருக்காங்க, நல்லா பண்ணியிருக்காங்க, திருப்திகரமாக இருக்கு.
என் பேர் க கவுண்டரம்மான்னு சொல்லுவாங்க, கனகாம்பிகை. நான் வந்து இங்கே வினா முந்தி விநாயகரோட முந்தி விநாயகர்னா ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப இஷ்டம். எந்த நேரமும் நான் முந்தி விநாயகர் பெருமான் தான் நான் மனசில் நினச்சிட்டே இருப்பேன். ஆனால் வந்து இன்னைக்கு அஞ்சு மணிலேருந்து நான் எனக்கு கோயில் கால் நடக்க முடியாதனால நான் வந்து அஞ்சு மணிலேருந்து ஜோதி டிவிகிட்ட பார்த்தா நல்லா அலங் நல்லா அபிஷேகம் நடந்தது. இப்போ அலங்காரம் சூப்பராக இருந்தது. நான் வந்து அவருக்கு பிரசாதம் பிடிச்சது கொலக்கட்டை செஞ்சு நான் அவர் விரும்பி சாப்பிடுவார். நான் கொண்டு வந்திருக்கிறேன். கொண்டு வந்துட்டு அவர் பூஜை பண்ணிட்டேன். இனி வந்து மக்களுக்கு எல்லாம் கொஞ்சம் பிரசாதம் கொடுத்துட்டு நாங்கள் வந்து இனி வந்து திருப்திகரமாக அலங்காரம் எல்லாம் நம்ம எப்பவுமே வருஷம் வருஷம் நல்லா இருக்கும். அவருக்கு நல்ல ஒரு இது சந்தோஷம், எனக்கு மனசில் ரொம்ப சந்தோஷம், ரொம்ப திருப்திகரமாக இருக்குது. அவ்வளோதான். நன்றிங்க.
ஸோ என்னோட பேர் தியா. நான் டென்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். ஆஹ் எனக்கு வந்து விநாயகர்னா ரொம்ப பிடிக்கும். இருக்கிற எல்லா கடவுளிலும் வி- விநாயகர் தான் ரொம்ப பிடிக்கும். அவர் அவர்னா எனக்கு ரொம்ப பற்று. அதுக்கப்புறம் வந்து எல்லாத்துக்கும் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள். நன்றி.
என் பேர் நந்திகா. நான் நைன்த் படிச்சுட்டு இருக்கேன். எனக்கு விநாயகர்னு ரொம்ப பிடிக்கும். நான் அவளோட அவரோட வந்துட்டு ஒரு டிவோட்டி, அவ்வளோதான் எனக்கு. Thanks.
அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்.
கோயம்புத்தூர் மக்களுக்கு வணக்கம். இன்றைக்கு விநாயகர் சதுர்த்திக்கு நாங்க சௌபர்ணிகா ஜுவல்லரியில இருந்தும் லிஸ்டாஸ் பிளே ஸ்கூல்ல இருந்தும் வந்து வெண்பொங்கல் பிரசாதமா கொடுத்துட்டு இருக்கோம். எல்லாம் நல்லா அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு விநாயகர் சதுர்த்திக்கு அன்னதானம் பண்றதுக்கு எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு, மக்களுக்கும் சந்தோஷமா இருக்கும்னு நினைக்கிறோம். Thank you.
So நாங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ரொம்ப லோ கிளாஸ்லேருந்து தான் வந்திருக்கோம். இப்போ இன்னைக்கு இந்த அளவுக்கு வந்திருக்கோம்னா அது கண்டிப்பாக காரணம் வந்து கடவுளோட இப்போ இதுதான். ஸோ அதனால விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு எப்போவுமே வந்து மக்கள் நிறைய மக்களுக்கு வந்து அவங்களுக்கு பிரசாதம் கொடுக்கறது ஒரு நல்லது. ஏன்னா இப்போ விநாயகருக்கு எப்போவுமே வந்து அவங்களோட பிரசாதம் இந்த கொழுக்கட்டை, ச- பொங்கல் அதுதான். ஸோ அந்த பொங்கல் வந்து மக்கள் சாப்பிட்டாங்கன்னா ஆஹ் க- அவங்க விநாயகர் விநாயகரை கும்பிட்டுட்டு அவங்களோட ஆசீர்வாதம் கிடைச்ச மாதிரி இருக்கும். ஸோ எல்லாருமே நல்லா திருப்தியாக சாப்பிட்டா அவங்க மு- அவங்க முகத்துல நம்ம சந்தோஷத்தை நம்ம கான் ச- க- பார்த்தாலே அதுவே வந்து நம்ம விநாயகரை பார்த்த மாதிரி தான்.
பார்த்தாலே
ஸோ எங்க சௌபர்ணிகா ஜுவல்லரி, சபரீஸ் ஜுவல்லரி, லக்ஷ்மி குபேரன் புல்லியன் சார்பாக நம்ம விஸ்வஸ் புலிகுளம் விநாயகருக்கு நம்ம பிரசாதம் பண்ணியிருக்கோம்.
லிஸ்டா ஸ்கூல் சார்பாகவும்.
ஸோ நீங்களும் எல்லாருக்குமே பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
நான் வந்து கரூர்லேருந்து வந்திருக்கேன். ஆசியா கண்டத்திலேயே வந்து ரொம்ப பெரிய விநாயகர் வந்து ஆ, ரொம்ப பெரிய விநாயகர். இன்னைக்கு வந்து விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு இவ்வளோ பெரிய விநாயகர் நல்லா அலங்காரத்தோட அழகா இருந்தாரு. இன்னைக்கு பார்த்தது ரொம்ப சந்தோஷம். எல்லாத்துக்கும் வந்து விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்.
ஹலோ, இங்கு கூடியிருக்கும் ஆஹ், கோயம்புத்தூர் வாழ் மக்களுக்கு என் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்களை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் சங்கமித்ரா, என் கணவருடைய பெயர் ராமச்சந்திரன். நாங்கள் திருச்சியிலிருந்து ஒரு வேலை விஷயமாக கோயம்புத்தூர் வந்திருந்தோம். இங்கு உள்ள விநாயகருக்கு பார்க்கும்போது உலகத்திலேயே மிக பெரும் பெரிய விநாயகர், ரொம்ப அழகான விநாயகர், ரொம்ப அழகான அலங்காரம். இந்த மாதிரி ஒரு அலங்காரத்தை நம்ம எங்கேயுமே பார்க்க முடியாது. இது உலக அளவுல பிரசித்தி பெற்ற கோயில். இந்த கோயில், இந்த விநாயகர் வந்து நம்ம எ- முந்தி முந்தி விநாயகர்னு ஒரு பாட்டு கூட இருக்குது. அந்த மாதிரி முந்தி விநாயகர் இவரு. நம்ம என்ன கேட்டாலும் வரம் கேட்டாலும் கொடுக்கறவரு, ரொம்ப சக்தி வாய்ந்தவரு. இந்த விநாயகருக்கு பண்ணிருக்க அலங்காரத்தை நீங்க பாத்துனீங்கன்னா அப்படியே இன்னைக்கு வரைக்கும் பாத்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது. சந்தனகாப்புல அவ்வளவு அழகா அலங்காரம் பண்ணிருக்கிறாங்க. எல்லா வகையான பூக்களும் வரிசையா அழகா அடுக்கி அந்த விநாயகரை அவ்வளவு அழகா ஜோடிச்சிருக்கிறாங்க. அந்த கிரீடமா இருக்கட்டும், அந்த பிள்ளையாரோட முகமாக இருக்க- இருக்கட்டும், அவருடைய உயரம் வந்து ஒரு பத்தடி தூரத்துல நின்னு பார்த்தா கூட தெரியிற அளவுக்கு அவ்வளோ ஒரு பிரகாசமா அழகா, எனக்கு சொல்லும் போதே கண்ணுல தண்ணி வருது. அந்த அளவுக்கு அழகா இருந்துச்சு. உணர்ச்சி பொங்க பேசுறேன்.
இந்த மாதிரி விநாயகர் சதுர்த்தி தான் ஆவணி மாசம் முதல் முதல்ல வர நம்ம இந்துக்களோட பண்டிகையில பெரிய திருவிழா. இதை வடக்கையெல்லாம் ரொம்ப கிராண்டா கொண்டாடுவாங்க. அதே மாதிரி இந்த கோயம்புத்தூர் வாழ் மக்களும் இவ்வளவு சிறப்பா கொண்டாடுறத பார்க்கும்போது எனக்கு மிகவும் சந்தோஷமாகவும் ஆனந்தமாகவும் இருக்கிறது. இந்த வாய்ப்பை கொடுத்தமைக்கு ரொம்ப நன்றி. வாழ்க வளமுடன். நன்றிங்க ஐயா.
நாங்கள் கோயம்புத்தூர் கணபதியிலேருந்து வரோம். இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தினால முந்தி விநாயகரை பார்க்க தரிசனம் பண்ணுறதுக்கு வந்தோம். அலங்காரம் அருமையாக இருந்தது. எப்போதும் வருஷா வருஷம் வருவோம். இந்த வருஷமும் வந்திருக்கோம். குடும்பத்தோடு வந்திருக்கிறோம். நல்லா இருந்தது. அலங்காரம் மிக சிறப்பாக இருந்தது.
ஆ கோவில் அரேஞ்ச்மெண்ட்டும் நல்லா பண்ணியிருந்தாங்க. நல்லா சாமி தரிசனம் நல்லா நடந்தது. Thanks.
கோவில் நல்ல தரிசனம் கிடைச்சது. நல்ல பட் கூட்டம் அதிகமாக இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா இருக்குது.
அரேஞ்ச்மெண்ட்ஸும் நல்லாவே பண்ணியிருந்தாங்க. மக்கள் எவ்வளோ பேர் வந்தாலும் அத்தனை பேருக்கும் கரெக்டாக லைன் போட்டு போய் தரிசனம் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. சிறப்பாக இருந்தது.
கூட்டம் நிறையா இருந்தாலும் எல்லாரும் ஒரே லைனை ஃபாலோ பண்ணிட்டு வந்தாங்க. ஸோ அதனால அது ரொம்பவே பெட்டரா இருந்துச்சு.
ரொம்ப நன்றிங்க.
வணக்கம்ண்ணா, நாங்கள் குனியமுத்தூர்லேருந்து வரோங்க. என் பேர் வந்து ஹரிஹரன். இவங்க என் மனைவி வனிதா, இவங்க குழ- பெரிய பொண்ணு லக்ஷிதா, சின்ன பொண்ணு பிரீத்திகா. ஆஹ் இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி முன்னிட்டு நாங்கள் புலிகுளம் விநாயகர் பா வந்திருந்தோம். ஆஹ் சிறப்பு தரிசனம் கிடைச்சது. விநாயகருக்கு நல்லபடியாக அழகா சூப்பராக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. மக்கள்லாம் மிகவும் ஆர்வ ஆர்வத்தோடு வந்து சாமி கும்பிட்டுருக்குறாங்க. நன்றி.
இனிய விநாயகர் ஜெயந்தி வாழ்த்துக்கள்.
நாங்கள் குனியமுத்தூர்லேருந்து வரோங்க. விநாயகர் இப்போ ஃபஸ்ட் டைமாக விநாயகர் கோயிலுக்கு வரோம். அலங்காரம் சூப்பராக இருக்குதுங்க. கூட்டம் நிறைய நிறைய வந்துட்டுருக்கு. கோயிலில் அலங்காரம்லாம் நல்லா இருக்குது. நாங்கள் இப்போ குடும்பத்தோடு கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட வந்திருக்கேங்க.
எல்லாருக்கும் வணக்கம். நான் என் ஊர் வந்து கோயம்புத்தூர். நான் வந்து உடையாம்பாளையத்துல இருந்து வரேன். நான் நான் வந்து நல்லா கவுண்டரில் இருக்கேன். நான் வந்து தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். என் பேர் வந்து யாதனா. எங்கள் அப்பா பேர் வந்து கார்த்திக். எங்கள் அம்மா பேர் வந்து திவ்யா. அஹ் நான் வந்து அஹ் நான் வந்து தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். என் ஸ்கூல் பேர் எயின்ஸ்டைன் பப்ளிக் ஸ்கூல். நான் சிபிஎஸ்சியில் படிக்கிறேன். அஹ் விநாயகரை வந்து நான் நல்லா தரிசனம் பண்ணேன். நீங்களும் வந்து தரிசனம் பண்ணுங்க. அஹ் அ- அனைவருக்கும் ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி.
அனைவருக்கும் வணக்கம். இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். இப்போ பார்த்தீங்கன்னா விநாயகர் தரிசனம் பண்ணிட்டு பேக் சைடில் நாங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இங்கே பயங்கரமான கூட்டங்க. அப்படி இருந்தும் நிறையா பேர் விநாயகரை பார்த்துட்டு தரிசனம் பண்ணிட்டு தான் போயிட்டுருக்காங்க. நீங்களும் வந்து விநாயகரை கண்டிப்பாக தரிசனம் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள். நன்றி.
நான் கோயம்புத்தூர் ரத்னபுரியிலேருந்து வந்திருக்கேங்க. இங்கே எப்பயுமே வருஷ வருஷம் விநாயகர் கோயிலுக்கு புளியகுளத்துக்கு வருவேன். ரொம்ப நல்லா ஒரு மன நிறைவான அலங்காரம், மன நிறைவான ஒரு திருப்தியா நல்லா வந்து சாமியை பார்த்து நல்லா கும்பிட்டோம். ரொம்ப நல்லா இருக்கு. எல்லா ஏற்பாடுகளும் அருமையா இருக்குங்க. ரொம்ப நல்லா இருக்கு. நான் பாடுவேன் இந்த கோயில்கள்ல எல்லாம் ஆடி வெள்ளி ஊஞ்சல் பூஜைகளுக்கும் நவராத்திரி ஒன்பது நாள் அம்மன் கோவில்கள்லையும் எல்லா தெய்வங்களுக்கும் உண்டான எனக்கு தெரிந்த பாடல்கள் நிறைய நான் பாடிக்கிட்டு இருக்கிறேன். நல்லா வாய்ப்பும் நான் தேடிக்கிட்டு இருக்கிறேன்.
என்ன மாதிரி பாட்டெல்லாம் பாடுவீங்க? பாடி காட்டுங்களேன் பார்ப்போம்.
எந்த மாதிரினா எப்படிப்பா, அதாவது விநாயகர் கணபதியே வருவாய் அருள்வாய், கணபதியே வருவாய் அருள்வாய், கணபதியே வருவாய்.
பாடுவீங்களா விநாயகர் பாட்டு?
மனமொழி மெய்யாலே தினமுனை துதிக்க மங்கள இசையாத நாவினில் ஒலிக்க, மங்கள இசையாத நாவினில் ஒலிக்க கணபதியே வருவாய். ஏழு சுரங்களும் யாழிசை பாட எங்கனும் இன்பம் பொங்கியே ஓட. ஏழு சுரங்களும் யாழிசை பாட எங்கனும் இன்பம் பொங்கியே ஓட. தாளமும் பாவமும் ததும்பி கூத்தாட தரணியில் யாவரும் மகிழ்ந்து கொண்டாட. தாளமும் பாவமும் ததும்பி கூத்தாட தரணியில் யாவரும் மகிழ்ந்து கொண்டாட கணபதியே வருவாய் அருள்வாய் கணபதியே வருவாய். தூக்கிய தூதிக்கை வாழ்த்துக்கள் அளிக்க தொனியும் மணி என கணீரென்றொழிக்க. தூக்கிய தூதிக்கை வாழ்த்துக்கள் அளிக்க தொனியும் மணி என கணீரென்றொழிக்க. உகுக நல்லிசை உள்ளம் கழிக்க உண்மை ஞானம் மகிழ்ந்துமே செழிக்க கணபதியே வருவாய் அருள்வாய் கணபதியே வருவாய்.
கோவை மாவட்டம் புளியகுளம் அருள்மிகு முந்தி முந்தி விநாயக பெருமான் திருக்கோவிலிலே விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு விநாயகர் பெருமானுக்கு நேற்றைய மாலை மகா கணபதி ஹோமம் நடைபெற்றது. இன்று அதிகாலை மூன்றரை மணி அளவிலே கணபதி ஹோமம் இரண்டாம் கால வேள்வி நடைபெற்று விநாயகருக்கு பதினோரு வகையான திரவியங்களினாலே மகாவிடயங்கள் எல்லாம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சந்தனக்காப்பு அலங்காரம் நடைபெற்று நான்கு டன் மலர்களினாலே விநாயகப் பெருமானுக்கு அலங்காரங்கள் எல்லாம் செய்யப்பட்டு கிரீடம் அமைத்து பூவினாலே மலர்களினாலே கிரீடம் அமைத்து காது அமைத்து விநாயகருக்கு மகாதீபாராதனை நடைபெற்றது. திரளான பக்தர்கள் எல்லாம் வந்து சுவாமி தரிசனம் செய்து கொண்டு செல்லி செல்கின்றனர். எல்லாம் வல்ல விநாயகப் பெருமான் திருவருளுக்கு பாத்திரர்களாகி வருகின்ற பக்தர்கள் மட்டுமின்றி உலகில் உள்ள பக்தர்கள் அனைவரும், டிவி சேனலை பார்க்கக்கூடிய பக்த பெருமக்கள் அனைவரும் பல்லாண்டு வாழ வேண்டும் என்று அடியேன் விநாயக பெருமானுடைய திருப்படியை வணங்கி வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். விநாயக பெருமான் பத்தொன்பது அடி பத்தங்குல உயரமும் நூத்தி தொண்ணூறு டன் எடையும் கொண்டவர். இந்த நிலவுலகிலேயே ஆசியா கண்டத்திலேயே மிகப்பெரிய விநாயகர் என்று பெயர் பெற்றவர். நூத்தி தொண்ணூறு டன் எடை என்றால் ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் கிலோ எடை கொண்டவர். எல்லாம் வல்ல விநாயகர் பெருமான் திருவருளாலே அனைத்து பக்த பெருமக்களும் பல்லாண்டு வாழ வேண்டும் என்று இறைவனுடைய திருவடிகளை வணங்குகின்றேன். நன்றி, வணக்கம்.